பெருமாள் மீது ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 19வது திவ்ய தேசமாக விளங்குவது நாகைப்பட்டினம் சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலாகும். இந்த உலகையே ஆள வேண்டும் என்கிற ஆசையுடன் இந்த பெருமாளை நோக்கி தவம் மேற்கொண்டிருந்த துருவன் என்கிற மன்னன் இந்த பெருமாள் நேரில் காட்சி தந்தபோது தான் இத்தனை காலம் எதற்காக கடும் தவம் புரிந்தானோ அந்த நோக்கத்தை மறந்துவிட்டு பெருமாளின் பேரெழில் அழகில் மயங்கி அந்த அழகு திருமுகத்தை எப்போதும் தரிசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் மூழ்கி போனான். இப்படியே இந்த பேரெழிலோடு அழகிய தேஜஸ் மிகுந்த தோற்றத்தில் இங்கேயே தங்கி எல்லோருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று துருவன் வேண்டி நின்றான். அவனது வேண்டுகோளுக்கு ஏற்ப சௌந்தர ராஜ பெருமான் என்கிற திருநாமத்தோடு நாகப்பட்டினம் திருத்தலத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார் மகாவிஷ்ணுவான எம்பெருமான். சௌந்தரம் என்றாலே அழகுதான். அதிலும் ராஜ சௌந்தரம் என்றால் எவ்வளவு பெரிய பேரழகு என்பதை யூகித்து கொள்ளுங்கள். தாயாரின் திருநாமம் சௌந்தரவல்லி என்பதாகும். கஜவல்லி என்கிற தாயாரும் உடனிருக்கிறார். மூலவரின் திருநாமமோ நீலமேகப் பெருமாள் என்பதாகும். குடிகொண்டு எழுந்தருளியிருக்கும் ஆலயத்தின் விமானமே சௌந்தரிய விமானம் என்பதுதான். தலத்தின் இன்னொரு முக்கிய விசேஷம் என்னவென்றால், நாகர்களின் தலைவனான ஆதிசேஷன் இந்த திருத்தலத்தில் தவமிருந்துதான் பெருமாளாகிய மகாவிஷ்ணுவின் சயனமாக படுக்கையாக இருக்கும் பேரை பெற்றார் என்கிறது ஸ்தல புராணம். ஆதிசேஷனின் கடும் தவத்திற்கு மனமிறங்கி மகாவிஷ்ணு அவரை தனது படுக்கையாக சயனமாக ஏற்றுக்கொண்டு வரமளித்தார் என்பதுதான் இந்த செய்தியாகும். நாகர்களின் தலைவன் ஆதிசேஷன் இங்கே தவமிருந்ததால் இது நாகர்பட்டினம் என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் நாகப்பட்டினமானது என்கிறது வரலாறு. திரேதா யுகத்தில் மகாலட்சுமியும் துவாபர யுகத்தில் மார்க்கண்டேயரும் இத்திருத்தலத்தில் தவமிருந்ததாக வரலாறு பேசுகிறது. திருமங்கையாழ்வார் இத்தலத்து சௌந்தரராஜ பெருமாளின் அழகில் மயங்கி 10 பாசுரங்களை பாடி பிரார்த்தித்திருக்கிறார். ஆதிசேஷன் உருவாக்கிய சார தீர்த்தத்தில் நீராடி சௌந்தரராஜ பெருமாளை வணங்கினால் சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம் என்பது ஐதீகம். நாகப்பட்டினம் சௌந்தரராஜ பெருமாள் ஆலயத்தின் குடமுழுக்கு விழா அண்மையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த காட்சிகளைத்தான் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாகை சௌந்தரராஜ பெருமாள் ஆலயத்தின் மூலவர் விமானம் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டு பளபளவென பார்ப்பதற்கு பேரெழிலுடன் காட்சியளிக்கிறது. அது மட்டுமின்றி ஆலயம் முழுவதுமே புதிய வண்ணப்பூச்சில் பளபளக்கிறது. சௌந்தரராஜ பெருமாள் சௌந்தர விமானம் என்பதற்கு இணங்க சௌந்தரியம் மிக்க எழிலுடன் விளங்குவது பார்வையாளர்களை, பக்தர்களை வெகுவாக கவர்ந்து இழுப்பதாக இருக்கிறது. வாய்ப்பிருந்தால் ஒரு முறை நாகப்பட்டினம் சென்று சௌந்தரராஜ பெருமாளை தரிசித்து வாருங்கள். வாழ்வில் எல்லா பேறுகளையும் பெறலாம். ஓம் நமோ நாராயணாய.
சரியாக 10 மணி அளவில் நடைபெற்றது. நம்மளுடைய ராஜன் நாகப்பட்டின ராஜன் அவர்களுடைய மகா சம்ரட்சணையானது சரியாக.